தைப்பூச திருநாள் இது. இது பெருநாள், உயர்ந்த நாள், ஒப்பற்ற நாள். இந்த நாளுக்கு மேலே நாளே கிடையாது. தைப்பூச நாள் என்றால் என்ன என்று நாம் சிந்திப்போமானால், தைப்பூசமும் பௌர்ணமியும் ஒன்றாக இணைந்து வரக்கூடிய ஒரு ஒப்பற்ற நாள் தான் இன்றைய நாள். இந்த நாளிலே வள்ளல் பெருமான் அருள் ஃப்ரீ கேம்ப் நடத்துகிறார். அருள் ஃப்ரீ கேம்ப். இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா லோன் ஃப்ரீ கேம்ப்புன்னு நடத்துவோம். லோன் வாங்குறோம், ஒரு செகண்டில் நீங்கள் போய் ஒரு அப்ளிகேஷன் உங்களுடைய டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் உங்களுடைய வேலை முடிஞ்சு போகும். அப்படி இன்றைக்கு வள்ளல் பெருமான் அருள் கேம்ப் நடத்துகிறார். இந்த அருள் கேம்பில் உங்களுக்கு வேண்டிய வேண்டிய விலவெல்லாம் ஈண்டிருந்து அருள் புரிவதற்கு தயாராக இருக்கார் பெருமான். மற்ற நாட்கள் இல்லையா என்று நாம் கேட்போமானால், மற்ற நாட்களிலே சமரச சங்க சன்மார்க்க அன்பர்கள் மூலமாக அப்ளிகேஷன் போய் அது என்ன குறையோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் அது பெருமான்கிட்ட போகிற வேலைக்கு பொழுது ஒழிச்சிடும். ஆனால் இன்றைய நாள் அப்படி கிடையாது. நேரடியாக எங்கே மெய்யன்பர் உளர் அங்கே நலந்தர எழுந்து இருந்து அருளும் வன்மை பதம். அந்த மெய்யான அன்பர்கள் எவ்வண்ணம் வேண்டினும் அவ்வண்ணம் அன்றே இறங்கி இருந்து அருளும் பதம். அன்றே இங்கே வந்துட்டீங்க இல்லையா, அருளோடு நீங்கள் வீட்டுக்கு போறீங்க. சத்தியமாக ஏமாத்தல் கிடையாது. சத்தியம் சொல்கின்றேன் புனைந்தரையேன் பொய் புகழேன், சத்தியம் சொல்கின்றேன் உன்மேல் உள்ள இரக்கத்தால் எடுத்துரைக்கின்றேன். நீ வேறு நான் வேறு என்று நினையாதில் உலகீர், நீ நினைத்தால் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், நானே அதுக்கு சாட்சி என்றார் வள்ளல் பெருமான். அத்தனை சித்தர்களுக்கும் அத்தனை முத்தர்களுக்கும் அத்தனை ஞானியர்களுக்கும் சமாதி இருக்குது. 18 ஜீவ சித்தர்களுக்கு 18 ஜீவ சமாதி இருக்குது. இன்னைக்கு காமிப்பேன். ஆனால் வள்ளல் பெருமானுக்கு டெத் சர்டிஃபிகேட் கிடையாது, மரணம் கிடையாது. மரணமில்லா பெருவாழ்வில் சத்தியமாக வாழ்றார் வள்ளல் பெருமான். நீயும் வாழலாயான்றாரு. இப்போ ஒருவருக்கு 60 வயசு, ஒருவருக்கு 70 வயசு, ஒருவருக்கு 80 வயசுன்னு எழுதுனா அவர் கடவுள்னு சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன்றார் பெருமான். என்ன அழகு பாருங்க. அப்போ எப்படி சுவாமி மரணம் வருது என்று நாம் சிந்திப்போமானால், உன்னுடைய அஜாக்கிரதை, மரணம் வருவதற்கு உன்னுடைய அஜாக்கிரதை அந்த காரணம். அஜாக்கிரதைன்னு என்னங்க? எது கிடைக்குதோ அது உள்ள தள்ளி விட்டுற வேண்டியது. இது ஏற்கும் இது ஏற்காதுன்றது நம்ம அறிந்து புரிந்து உண்ண வேண்டுமா இல்லையா? ஆகாரம் அரை சாப்பிட்டா சத்தியமாக 100 வயசு வாழலாங்க. நீங்கள் எழுதி தரங்க. ஆகாரம் அரை வயிறு தான் சாப்பிடணும், கால் வயிறு வெந்நீர் குடிக்கணும், கால் வயிறு காலியாக கொட்டணும். 70 அபோ சத்தியமாக நைட்டில் சாப்பிடாதீங்க, ஏகாந்தமாக இருப்பீங்க, ஒன்றும் உயிர் போகாது. ஐயா 3 நாளைக்கு ஆகாரம் சாப்பிட வெறும் தண்ணி சாப்பிட்டா உயிர் போகாது. ஏன்னு கவலைப்படுற? சாப்பிடலையே சாப்பிடலையே சாப்பிடலையே, ஐயோ சாப்பிட விட்டுட்டுன்னு மணி 1 ஆச்சு 2 ஆச்சு, ஐயோ ஆயில் நீடிக்குதியா, ஏன் பதற?
நல்லா இருப்ப, ஆரோக்கியமாக இருப்ப. பசித்தா புசி, பசித்தா சாப்பிடு. பசி எடுக்காம நேரத்தை பார்த்து சாப்பிடாத. 1.5 கிலோ சாப்பிடணும் ஒன்று உனக்கு பசிக்குதா? 1.5 இல்லை 3 ஆகட்டும். பசிக்குதா? பசித்தா புசி. புசித்தல் கூட சாப்பிடுவதில் கூட அரை வயிறு சாப்பிடணுன்றார் பெருமான். அது மருந்தா வேலை செய்யும் அவனுக்கு. சிறப்பாக இருப்ப, ஓஹோன்னு இருப்ப, அற்புதமாக இருப்ப, வெங்கல மாதிரி இருப்ப. ரெண்டாவது, இறைவன் ஒரு உணவு ஆகாரத்தை உள்ள தள்ளிட்டா குறைஞ்சபட்சம் 3 மணி நேரம் ஆகுது. அரைச்சி மாவாக்கி கூழாக்கி ரத்தமாக்கி மலமாக்கி சிறுநீராக்கி சத்தாக்கி பிரிப்பதற்கு 3 மணி நேரம் ஆகுது. அதுக்குள்ளே போண்டா டீ போகிற பிஸ்கட்டு இது அதுன்னு உள்ளே தள்ளிடுவியா? ஏன் அங்கே வேலை நடந்துருக்குது, ப்ராசஸ் போய்க்கின்னு அதுக்குள்ளே ஏன் தள்ளுற? இந்த மனம் அந்த பாடுபடுத்துது. இந்த மனமாகிய பெண்ணு இவனை எவ்விதத்தாயில ஒரு 60-65 வயசில் மூட்டை கட்டி இவனை கொண்டு போய் மண்ணில் போடுறதே சரிடான்னு கங்கணம் கட்டிங்கதான் அந்த மனம். மனமாகிய பெண்ணு அப்படி வழி நடத்ததான் நம்மளை. அறிவாகி ஆண்டவன் சொல்லிக்கினே இருக்கிறான். யோ வானாயா, போன வாரம் கூட அந்த கத்திரிக்காய் சாப்பிட்டு ராத்திரி பூரா சொரிஞ்சின்னு படுத்து தூக்கம் வராது, உனக்கு கவனம் இல்லையா, வானாயா வானாயா வானாயான்னு சொல்லுது நம்ம அறிவு. அறிவுதான் ஆண்டவன், மனம்தான் நாம். மனத்தின் கண் நின்று நாம் ஏமாந்துடுறோம். ஆனால் அறிவின் கண் நின்று நாம் அருளை பெறுவதற்கு இவ்வளோ காலம் தாழ்த்தி வருகின்றோம். அதனால இந்த ஃப்ரீ கேம்பில் எல்லா அற்புதங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு வருடத்திற்கு சத்தியமாக நீங்கள் தொடர்ந்து ஒரு தவமும் பூஜையும் புனஸ்காரம் செய்து பெறக்கூடிய அருளை இன்றைக்கு ஒரு நாளில் பெற்றுடலாங்க. இன்னைக்கு தைப்பூச விழாவில் வடலூரும் தான் இல்லை, எங்கேயோ ஒரு தைப்பூச விழாவில் நீங்கள் கலந்துட்டீங்கன்னா பெருமானுடைய கேமராவில் உங்கள் ஃபோட்டோ பதியுதுங்க. சும்மா இல்லைங்க, வீடியோ எடுக்கிறார் வள்ளல் பெருமான். அந்த வீடியோவில் உங்கள் முகம்லாம் தெரியுது. இந்த வீடியோக்கள் எல்லாரும் ப்ரொமோட்டேட் பண்ணுறா அப்படின்னா அதில் நீங்கள் ஆப்ட்டுங்க. நீங்கள் எவ்வளோ பேர் சிறப்பு பாருங்கள். நோகாத நோன்பனை போல் நோற்றவரும் எஞ்ஞான்றும் சாகாவரம் என்னை போல் சார்ந்தவரும் தேவா நின் பேரருளை என் போல் பெற்றவர் எவ்வுலகில் யார் உளர் சற்றே அறைன்றார். என்ன மாதிரி அருளை பெற்றவங்க யார் இருக்கிறாங்க சொல்லியா பார்க்கலான்றார். எவ்வளோ சேலஞ்சு பண்ணுறார் பார். பெற்றால் தானே சொல்ல முடியும். சென்னையில் எனக்கு 50 வீடு இருக்குது, 50 லட்ச ரூபா வாடகை வருதுன்னா இருந்தால் தானே நான் சொல்ல முடியும். அப்படி மூவர்கள் தேவர்கள் முத்தர்கள் சித்தர்கள் யாவரும் பெற்றிடா இயல் எனக்கு இறைவன் அளித்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு திடம் வள்ளல் பெருமான், நம்மளுடைய பெருமான். எவ்வளோ பெரிய சிறப்பு பாருங்க. ஒரு நிலை இதுவே உயர்நிலை எனும் ஒரு திருநிலை மேவிய சிவமே சிவமே, எந்தமா நிதிகளும் இந்தமா நிதியிலை அவ்வகை கிடைக்கும் என்று அருளிய சிவமே. என்ன அழகு வார்த்தை பாருங்க. அப்பேருடைய அற்புதமான அருளால் கிடைச்சி நோகாத நோன்பு கிடைச்சி நாம் பாஸ் பண்ணலன்னா என்னங்க அர்த்தம்? காப்பி அடிக்கிறதுல கஷ்டமா உங்களுக்கு? அற்புதம். இது வழிபாட்டுக்கு வழிபாடு, நம்ம ஆன்மாவுக்கு மருந்தாகவும் வேலை செய்துன்றார் பெருமான். அப்பேருடைய அற்புதம். நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. இந்த வழிபாடு வந்துட்டு வைத்தீஸ்வரன் கோயிலை தான் சொல்கிறார் பெருமான். வைத்தீஸ்வரன் கோவிலில் வைத்தீஸ்வர மகான் இருக்கார் பெருமான். புள்ளிருக்கு வேலூரானைன்னு பெருமான் இந்த பாடலில். அந்த வைத்தீஸ்வரன் கோயில் இருக்க வைத்தீஸ்வர பெருமானுடைய மருந்தை தான் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். மருந்து குடோன்னு வச்சுக்கிற மருந்து தயாரிப்பாளர் வைத்தீஸ்வரன் ஐயா அவர்கள். வைத்தீஸ்வரன் அதுக்கு ஆலை கம்பெனியுடைய பேர். அங்கே வந்து நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். அந்த தலைமை சேல்ஸ்மேனாக இருக்கிறேன்னு பெருமான் தன்னடக்க நிலையில் சொல்கிறார். இவரும் வைத்தீஸ்வரன் ஒன்று தான். என்னை அறிவீரோ முத்தரெல்லாம் போற்று சித்திரமகன் நானே என்றார் பெருமான். அருள்ஜோனி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மருள் சார்பு தீர்த்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவித்தேன் என்று அரையப்பா முரசு என்று மேலே அடித்து சொல்கிறான் அந்த உலகத்துக்குன்னு சொல்கிறார். ஏன் மேலே அடித்து சொல்கிறான்னா, யான் பெற்றது நீங்களெல்லாம் பெற வேண்டும் என்பதனால் மேலே அடித்து சொல்கிறார். அவருக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, எல்லா அற்பத்தையும் அவர் பெற்றுட்டார், அவருக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் நாமெல்லாம் பெற வேண்டும், பெறலையே என்ற கவலை தான் சுவாமிக்கு. இப்போ என் போல் இந்த உலகம் பெறுதல் வேண்டுவனே என்றார். என்ன கருணை பாருங்க. அந்த கருணையும் இரக்கம் தான், அந்த தயவும் தான் என்னை ஏறா நிலைமை ஏற்றியது. உங்களிடமும் கருணையும் அன்பும் தயவும் இரக்கமும் இருக்குமே ஆனால் ஆண்டவனுடைய அருள் குற்றால அருவி போல் உங்களுக்கு கொட்டும். ஆண்டவனுடைய அருள் வரலன்னா என்ன அர்த்தம்? எங்கிட்ட அன்பு இல்லைன்னு அர்த்தம். ஆண்டவனுடைய அருள் வரலன்னா என்ன அர்த்தம்? எங்கிட்ட இரக்கம் இல்லைன்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை. இப்போ இரக்கம், அன்பு, கருணை இருந்தால் அதனுடைய வெளிப்பாடு நம்மக்கிட்ட இருக்கணும். வீட்டில் கூட சரி, அந்த வீதியிலும் சரி, அந்த நாட்டிலும் சரி, அந்த பகுதியிலும் சரி, அன்பாக உரையாடணும். இன்சொல் ஆடுவது தான் இன் தவம் என்றார் சுவாமி. இனிமையாக பேசணும். ஒரு நாள் முழுக்க நாம் இனிமையாக பேசி பொறுமையாக பதமாக இருக்கிறோமான்றதை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். நான் பதமாக தான் இருக்கணும், கோவப்படாத தான் இருக்கணும்னு பார்க்குறேங்க. ஆனால் திடீர்னு எனக்கு இடையில கோபம் வந்துடுதுங்க, அதுலேயும் கெட்ட கோபம் வருதுங்க அப்படின்றான் சில பேர். அது எப்படி கெட்ட கோபம் இன்னும் மீறி வரும்? எப்படி வரும்? நாமளாக பார்த்து தான் அதை எடுத்துக்கிறோம். இப்போ தைப்பூச பெருவிழாவில் லட்சம் லட்சம் மக்கள் அந்த நெரிசலில் தீப காட்சியை பார்க்கறதுக்கு, ஜோதி பார்க்கறதுக்கு ஒன்றோட ஒன்று நெரிக்கிறாங்க, தள்ளுறாங்க. அந்த தள்ளுமுள்ளு நடக்கக்கூடிய இடத்துல ஒருத்தர் ஷூ காலோட போட்டு தெரு தெருன்னு மெரிக்கிறான் ஒருத்தன் போட்டு. யாரா மெரிக்கிறான்னு சொல்லி எனக்கு தான் கெட்ட கோபம் வருமாச்சு அப்படின்னு நிமிந்து பார்த்தா போலீஸ்காரன். அடோடா எப்பா, ஆமாங்க சார், இந்த ஜோதி பாம்பு லட்சம் லட்சம் மக்கள் வந்தாலும் இதெல்லாம் சகஜம் சார், கால் மெரிக்கலாம், கையில் அடிக்கலாம், எல்லாம் செய்யலாம் சார்னா அப்போ கோவம் எங்கே போச்சு? ஆறுவது சினம்னாங்க. ஆறக்கூடியதான் சினம், நாமளாக பார்த்து ஏற்படுத்திக்கிறது. அதனால் இந்த கோபம் என்பது நம்மளை மீறி வரல. தர்மம் செய்யலான்னு இருக்கிறேங்க, ஆனால் நாளைக்கு பார்க்கலாம், இன்னைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், இன்னைக்கு பார்க்கலாம்னா இது அஜாக்கிரதையினுடைய வெளிப்பாடு. இது காலம் உள்ள போதே ஆற்று வெள்ளம் வருவதற்கு முன் அணை போட அறியீர் என்றார் பெருமான். அணையை போடணும் ஆற்று வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடியே. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை.
பொருளை அருளாக மாற்றுவதற்குத்தான் இந்த உலகத்தில் இந்த தேகம் எடுத்து நீங்கள் வந்திருக்கிறோம். வந்த வேலையை விட்டு நாம் எந்த வேலையை செய்கிறோம்? எந்த வேலையை செய்துகிறோம்? ஆண்டவனுக்கு என்று செய்வதெல்லாம் சத்தியமாக ஆண்டவன் ஏற்பதே இல்லை. இந்த அற்புதமான செய்தியோடு நீங்கள் வீட்டுக்கு போகணும். மற்ற உயிர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புத திருத்தொண்டை ஆண்டவன் ஏற்கின்றான். அது படமாடும் திருக்கோயிலுக்கு ஒன்று செய்துனா நடமாடும் திருக்கோயிலுக்கு சத்தியமாக வராது. நடமாடும் திருக்கோயிலுக்கு செய்தினா அது படமாடும் திருக்கோயிலுக்கு சென்றடையும். என்னங்க, என்ன எளிமைங்க, எவ்வளோ அற்புதம் இது. இது தெரியாத எல்லாமே காயாக, கனியாக, பூவாக, நீராக, நிலமாக, நெருப்பாக, காற்றாக, வானாக எல்லாமே இறைவன் தான். இறைவனுடைய திருக்காட்சி தான் இந்த உலகம். அப்போ இறைவனுக்கே திருப்பதிக்கே லட்டானுவான். அந்த மாதிரி இறைவனுக்கே நீ கொண்டு போய் கொடுக்குறியா? இல்லை, மற்ற உயிர்களுக்கு ஆண்டவனுடைய அருள் குழந்தைகள் நடமாடு திருக்கோயில்னு சொல்றார் பெருமான். ஒவ்வொரு ஆலயத்தையும் நடமாடு திருக்கோயிலுங்க இது. அது படமாடு திருக்கோயில் மாட்டி வச்சிருக்கோம். இது நடந்து வருது, பேசுது, கேட்குது, சாப்பிடுது, வாழ்த்துது, எல்லாம் செய்யுதுன்னா எது சிறப்பு என்பதை நீ புரிந்து அறிந்து செயல்பட வேண்டும் என்று சொல்றார் பெருமான். என்ன அழகு பாருங்க. சஞ்சலம் தீர்க்கும் மருந்து. குடும்பத்தில் சஞ்சலமா வாங்க, ராமலிங்க சுவாமி கிட்ட வாங்க, சன்மார்க்கத்து வாங்க. சன்மார்க்கம் என்றால் என்னங்க? சத்து மார்க்கம், கருணை மார்க்கம், இரக்க மார்க்கம், ஆண்டவனுடைய அருளை ஒரு பகுதியே பெற்று தரக்கூடிய மார்க்கம். அந்த மார்க்கத்தில் என்ன போதிக்கிறாங்க? ஒன்றும் இல்லைங்க. பசித்த ஏழைக்கு பசியாற்றுவது பண்ணியா, வேற ஒன்றும் நீ கைட்டு வேணாயா. 1008 படி ஏறி மலை மேலே ஏறி மூச்சு வாங்குவாங்க, போக வேண்டாம். நீர் மேல் நடக்கிற பயிற்சி வேண்டாம். மணலை கயிறா ஒன்று நீ திரிக்க வேண்டாம். பட்னி கடந்து மெலிய வேண்டாம். குழந்தை குட்டியை விட்டுட்டு நீ அது சன்னியாச காட்டு மேட்டு மலைக்கும் அலைய வேண்டாம். நீ குடும்பத்தோடு இருக்கலாம், சம்சாரியாக இருக்கலாம். அன்பும் கருணையும் கொண்டு தன்னால் முடிந்ததை தங்கள் தரத்திற்கொத்தவாறு முடியாத ஏழைகளுக்கு, முடியாத உயிர்களுக்கு தருவதன் மூலமாகத்தான் ஆண்டவனுடைய அருளை பெற முடியுமே அல்லாது மற்ற செயல்களை சத்தியமாக பெற முடியாது என்பதை இங்கு நடைமுறைப்படுத்தி காமிக்கிறாங்க. அன்னதானம் பண்ணி காமிக்கிறாங்கன்னா நாம் அன்னதானம் பண்ணணும்னு அர்த்தங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. அதை வெளியே போட்டு காமிக்கிறப்பா. சினிமா படம் பார்த்துட்டு கம்முன்னு வந்து படுத்துக்கியா, அங்கே என்ன சொல்கிறாங்க, என்ன கருத்து சொல்கிறாங்க, அந்த சினிமாவில் என்ன நடித்து சொல்கிறாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு அர்த்தம். வீடுகள் தோறும் விதிநெறி விளங்க வேண்டும், ஆடல் செய்தாலும் அருட்பெருஞ்சோதி. வீடுகள் தோறும் தர்மசாலையாக விளங்க வேண்டும். வீடுகள் தோறும் தர்மசாலையா. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு ஒரு ஆத்மாவுக்கு ஒரு வீட்டில் உணவு கொடுத்தாங்கன்னா அப்படியே பாருங்கள், எத்தனை கோடி, 7 கோடி 8 கோடி பேருக்கும் 4.5 கோடி ஒருத்தர் கொடுத்தா 4.5 கோடி பயனடைகிறாங்க. அந்த பசி நோயே இருக்காதுங்க. ஒரே ஒரு ஆத்மாவுக்கு ஆகாரம் கொடுத்தா போதும். ஒரு வீட்டில், பக்கத்து வீட்டில் அவங்க ஒரு ஆளுக்கு ஆகாரம் இப்படி கொடுத்தோம்னா, பெருமான் தான் முதல் முதலிலே டிவி கண்டுபிடிச்சவர்.
சத்தியம் சொல்றேன், நான் சும்மா ஏன் சாமின்னு சொல்லி நான் தலைமால் அடிச்சு ஆடல. 1867 தர்மசாலை விழா முடிஞ்சு அந்த சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசனம் நடக்குதுன்னு எல்லா அன்பர்களும் பறக்கிறான். ஆருத்ரா தரிசனம் பார்த்து சிதம்பரத்துக்கு வள்ளல் பெருமான் அழைச்சின்னு போகணும், எவ்வளோ வெயிட் பண்ணி எவ்வளோ கூப்பிடுறான், போகலாம் போகலான்னு காலம் தாழ்த்துறார் சுவாமி. சாமி வர மாதிரி தெரியலன்னு சொல்லி ஒரு 50-100 பேர் புறப்பட்டான். ஒரு 100 பேர் சாமியாக கூட இருக்கிறான். எப்படின்னா சாமி கொண்டு போனால் தான் நமக்கு சிறப்பு, சாமியை அழைச்சின்னு போனால் தான் நமக்கு பெருமையாக இருக்கும் அங்கே அப்படின்னு சொல்லி அப்படியே இருக்கிறாங்க. சரி என்னப்பா ஆருத்ரா பார்க்கணும் அவ்வளோதானே, சரிப்பா நீ வெண் திரை ஒன்று, வெண் திரைனா வெள்ளை வேட்டின்னு வச்சுங்களா, அப்போல்லாம் திரைன்னா தனியாக இருக்க போகுது, ஒன்றும் இல்லை, வெள்ளை வேட்டியை ரெண்டு பக்கம் கம்பு நட்டு அதில் கட்டுறான்னு சொன்னார் சுவாமி. கட்டிட்டு அந்த ஆருத்ரா தரிசனம் வடலூரே தர்மசாலையில தெரியுதுங்க, சத்தியமா தெரியுது. என்ன அற்புதம் இது. அப்ப யாரு ஆரம்பிச்சா டிவி? 1867 வள்ளல் பெருமான் முதல் முதல்ல கண்டறிந்தார், அதுதான் கண்டுபிடிச்சார் சுவாமி. திருக்குறள் வகுப்பை முதன் முதல் எடுத்தவர் நம்ம சாமி தான். அப்புறம் தான் இந்த உலகத்தில் பொதுமறை என்று பொது நூல் என்று இந்த உலகம் பூரா நீங்க பாராட்டுதுன்னா சாமி தாங்க காரணம் அதுக்கு. திருக்குறள் எப்பேற்பட்ட அமிர்தம் இது, இப்பேற்பட்ட அற்புதத்தை இந்த புதையலை யாரா போட்டு மண்ணை போட்டு மூடி வச்சுன்னு சொல்லி மண்ணை தட்டி தூசு தட்டி வெளியெடுத்து திருக்குறள் வகுப்பு நடத்தினார். மாலையில வேலைக்கு போறவங்க போங்க, போயிட்டு நீங்க வந்து படுக்கும்போது தானே வேஸ்டாகிற நேரத்தில் கொஞ்சம் அப்படி வந்து போங்கன்னு சொல்லி சுவாமி மாலை வகுப்பு நடத்தினார். முதியோர் கல்வி திட்டத்தை முதல் முதல் வள்ளல் பெருமான் தான் கொண்டு வந்தார். நான் ஒன்றும் புனைந்து உரைக்கல, சத்தியத்தை ரெக்கார்டு இருக்குது, உண்மை இருக்குது. இன்றைக்கும் அந்த அற்புதத்தை செய்தார். மனுமுறை கண்ட வாசகம் உயர்ந்த நூலாச்சே, இது யாரா அந்த மாதிரி மூடி மறைச்சுன்னு சொல்லி மனுமுறை கண்ட வாசகத்தை வெளியே கொண்டு வந்தார். சாமி எழுதல, சாமி எழுதலன்னா சாமி மட்டும் கிடையாது. இப்ப அற்புதத்தை ஏயா ஒளிச்சு வைக்கிறீங்க என்று நினைக்கக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. ஆடு மாடு கோழி குதிரை நினைக்காதுங்க. நினைக்கக்கூடிய ஆற்றல் ஏன் ஒரு நமக்கு இருக்குதுன்னா, மனம் என்ற கருவி அடிஷனலா நம்ம கிட்ட இருக்குது, அதனால நினைக்கப்போ இந்த மகான் சுகுமாரன் ஐயா இவங்களுடைய டீம் நினைச்சதுனால தான் இப்படி ஒரு அற்புதமான ஒரு விழா இங்கே ஏற்பாடு நடக்குது. முதல்ல நினைக்கணும், அப்புறம் நிகழணும், அதனால் மனம் உருகணும், அதனால ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு 6வது ஆண்டாக. இது சாதாரண விஷயம் இல்லை, இது பெரிய அற்புதம். அது சொல்லினே போகலாம். பெருமானுடைய பெருமையை சொல்லிட்டு ஐயா அப்படி சொல்லலாம். அவ்வளோ பெரிய அற்புதம். அவங்க தூங்கி 3 நாள் ஆகுது, இரவு பகலாக தெரியுங்க அவங்களுக்கு. மனம் தூங்கி 1 மாதம் ஆகுது, இந்த உடம்பு சரீரம் தூங்கி 3 நாள் ஆகுது. சாதாரண விஷயம் இல்லை. ஏன் அவருக்காகவா இந்த அற்புதமான ஒரு திருத்தொண்டையெல்லாம் இழுத்து போட்டுன்னு செய்கிறாங்கன்னா அவங்க யாரு என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். மனித உருவம்தான், ஆனால் அவங்களுடைய செயல்பாடு யாரு, அவங்க யாரு, சுகுமாரன்ற பெயர் தாங்கி உலாவர் ஆத்மா யாரு? தொண்டுக்கென்றே அலைவான் அவன் கேலிக்கு ஆளாவான், அவனை நன்றாக கண்டுகொள்ளடி ஞான தங்கமே, அவர் கடவுளில் பாதியடி ஞான தங்கமே என்று. எவ்வளோ பெரிய சிறப்புங்க. ஏங்க.